இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இன்றைக்கி ஒரு அசாத்தியமான போர் சூழல் போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் நடத்திய ஒரு தாக்குதல், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீது நடத்திய ஒரு தாக்குதல், அதற்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்குற மாதிரி பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய கவுண்டர் டெரரிஸ்ட் அட்டாக், இது இப்போ வந்து தெற்காசியாவில் ஒரு ஹாட்டான நியூஸாக போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபதுக்கு பின்பாக ரஷ்யா உக்ரைன் போரில் தொடங்கி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், மத்திய கிழக்கு நாடுகளில் நடந்த ஒரு ஒரு அசாத்தியமான சூழல், இது எல்லாமே பரபரப்பாக உலகத்தை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு விஷயம், ரஷ்யா உக்ரைன் போரின் போதோ இஸ்ரேல் பாலஸ்தீன் போரின் போதோ இது உலகப் போராக மாற வாய்ப்புள்ளது அப்படின்னு பேசிய உலக ஊடகங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான இந்த அசாத்திய சூழலை அப்படி பிம்பப்படுத்தலை. இது உலகப் போரின் ஒரு அங்கமாக பார்க்கப்படவில்லை. அது ஏன் என்னங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அரசியல். ஒரு பைப்போலார் வேர்ல்டாக இருந்த இது வரைக்கும் போய்கிட்டு இருந்த இந்த வேர்ல்டு ஆர்டர் இன்றைக்கி ட்ரைபோலார் வேர்ஷனை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த போர்களுக்கு பின்னால் என்ன இருக்குது? இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஆமாம், நாங்கள் வந்து பயங்கரவாதிகளை ஆதரித்தோம், அவர்களை இங்கே வளர்த்தோம், ஆனால் இதெல்லாம் வந்து அமெரிக்கா பிரிட்டன் இவருடைய கட்டாயத்தின் பேரில் நாங்கள் பண்ணோம், இந்த பாவத்தை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, பாகிஸ்தான் ஆதரிச்சிட்டாங்க, அவர்கள் தான் இந்த தீவிரவாதிகள் ஃபுல்லாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு பேசுகிற நம்ம, எங்களை இப்படி நிர்பந்தப்படுத்தியது அமெரிக்கா பிரிட்டன் தான் அப்படின்னு அவங்க சொன்ன விஷயத்த பேசுறது தயாராக இல்லை. இந்த அரசியலை நம்ம பேசாத வரைக்கும், இந்த அரசியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்பிரசிஸ், சதிகள், இதை பற்றி நம்ம பேசாத வரைக்கும் நமக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. என்னைக்கு ஒட்டுமொத்த உலகமும் இந்த சதிகளின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த வலைப்பின்னல்களை பார்க்கிறதோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்ம தேடி போக முடியும். இப்போ நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இருக்குல்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான அந்த பிரச்சனை, இது இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் காரணமாக உருவானதா அப்படின்னா அது இல்லை. நமக்கெல்லாம் அப்படி தான் எஜுகேட் பண்ணுறாங்க, அப்படி தான் புரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த பிரிவினை நீட்சியாகத்தான், இந்திய பாகிஸ்தான் பிரிவினை நீட்சியாக பாகிஸ்தான் காஷ்மீரில் ஆக்கிரமித்த அந்த ஆசாத் காஷ்மீர் பகுதியின் பகுதியை மீட்கிறது தொடர்பான அந்த சண்டைகளில் தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குற ஒரு விஷயம். இதற்கு பின்பாக பல அரசியல் இருக்குது, பொருளாதார ரீதியான அரசியல் இருக்குது, சர்வதேச அரசியல் இருக்குது, போட்டிகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பேசுகிறது தயாராக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பின்பாக, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்பாக உருவான மூன்றாம் உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா மூன்றாம் உலக நாடுகளிலும் லோக்கல் சிவில் வார், இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுடனான முரண்பாடுகள், சண்டைகள், மிலிட்ரி ட்ரில்லு, இதெல்லாம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம பார்க்குறதே இல்லை. இன்றைக்கி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கும்போது அது நம் நாடு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறனால அதை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். இதற்கு முன்பாக உக்ரைன் ரஷ்யா போரையோ இஸ்ரேல் பாலஸ்தீன் போரையோ ஒரு செய்தியாக நம்ம பார்த்து பார்த்து கடந்து போனோம். வந்துடுச்சா வரலையா, மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிக்கலையா அப்படின்னு. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த அரசியல் இருக்குல்ல, அமெரிக்கா பிரிட்டன் கையை காமிக்குது பாகிஸ்தான், அதை பேசுவதற்கு, அது குறித்து கேள்வி எழுப்புவதற்கு இங்கே யாரும் நம்ம தயாராக இல்லை. அப்போ இந்த உலகம் கட்டமைக்கப்பட்ட விதம், இந்த உலக ஒழுங்கு நிலை கட்டமைக்கப்பட்ட விதம், இந்த உலக ஒழுங்கு நிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க அரசியல் அது எதை மையப்படுத்தியது, எதை நோக்கி நகருது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இது வந்து ஒரு அகடமிக் பர்பஸாக நம்ம கொண்டு போகிறோம், ஒரு எஜுகே எஜுகேஷன் பர்பஸாக கொண்டு போகிறோம். இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, கரெக்டாக இதை ஆரம்பிக்கிறதா இருந்தால் காலனி ஆதிக்கம் தொடங்கிய ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன்னா சோழர்களே காலனி ஆதிக்கத்தை தான் அவங்க பண்ணாங்க. நம்ம அதுக்குள்ளே வரல. இப்போ நம்ம இப்போ அமெரிக்க சுதந்திர போர்லேருந்து இந்த அரசியல் நம்ம பார்க்க ஆரம்பித்து தொடர்ச்சியாக அமெரிக்க சுதந்திர போர்லேருந்து ஒவ்வொரு வீடியோவாக போடலாங்கிற மாதிரி பிளானில் இருக்குது. அமெரிக்க சுதந்திர போர், அதற்கு பின்பாக இந்த காலனி ஆதிக்க சக்திகள் உலகம் முழுக்க நகழ்த்தி நிகழ்த்திய சம்பவங்கள், காலனி ஆதிக்கத்திலிருந்து ஏகாதிபத்தியத்திற்கு இந்த சமூகம் மாற்றப்பட்டது, இன்று நாம் இருக்கக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து தொடர்ச்சியாக வீடியோவாக இங்கே பார்க்க போகிறோம்.